அஜித்குமாருக்கு சாரி கேட்டீங்க, இது கேட்க மாட்டீங்க.
அஜித் குமாரை வந்து காவல்துறை வந்து அடிச்சு கொன்னது, புரிஞ்சுக்கோ.
அப்ப பட்டியல் சமூகத்தினர் யார் சேர்த்தாலும் சாரி கேட்க மாட்டாரு.
ஏண்டா ஜாதி எதுக்குடா உள்ள கொண்டு வர விளக்கண்ண?
வேற எப்படி கொலை பண்ணாங்க?
ஜாதி எங்கடா வந்துச்சு அதுக்கு?
சாதி பார்த்து தானே கொலை பண்ணாங்க ஐயா.
ஏய், ஜாதி எங்க வந்துச்சு? ஏன் திமிர்த்தனம் பேசுறீங்க? அவருக்கு நீ வக்காலத்து வாங்கிட்டு அவர் இதே தான் பேசுவாரு. ஊன்னா ஜாதி ஜாதின்னு என்ன ஜாதி வந்துச்சு?
காமாட்சி நாயுடு என்னது இது?
ஏன் பேருக்கு பின்னாடி அது என்னுடைய பேர், எங்க முப்பாட்டையும் பேரன் இதெல்லாம் பொம்பளை பிள்ளை பேருக்கு.
காமாட்சி மனித ஜாதி. காமாட்சி
நீங்க பறையர்னு சொல்றீங்களே, மூர்த்தி பறையனார்னா கையெழுத்து போடுறீங்க, மூர்த்தின்னு தானே போடுறீங்க.
உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
என்ன உங்களுக்கு நீங்க என்ன?
நான் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகள் பறிக்கப்படுகிற போது அதற்காக நிற்கவன் நான்.
நீங்க ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பர்சன்டேஜ் இங்க பாருங்க.
என் உரிமையை பறிப்பதற்கு என் எதிரே இருப்பவர் நீங்க.
ஒடுக்கப்பட்ட மக்களா பிராமின்ஸ் ஒடுக்கப்பட்ட மக்களா? டே இவர் பாப்பா, இவர் பாப்பானா இருந்துக்கிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுங்கிறாரு.
சுஜித்தோட அப்பா அம்மா வந்து காவல்துறை துறையை சார்ந்தவங்க தானே, சாரி கேட்காதது ஏன்?
ஏங்க சாரி கேட்டா?
ஏ இங்க பாருப்பா, ஏப்பா,
ஏங்க நான் சாரி கேட்டதே தப்புங்கிறேங்க.
இல்ல குறைஞ்சபட்சம் அதை கூட தெரிவிக்கலையே.
ஏ
ஐயா அதெல்லாம் அலோவ் பண்ண முடியாதுங்க. போன ஆட்சியில் பொசுக்கு பொசுக்குன்னு டெய்லி யாராவது ஒரு ஆளை வச்சு ராஜினாமா பண்ணு, ராஜினாமா பண்ணு. எடப்பாடி ராஜினாமா பண்ணு.
சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு வந்தாரு ஸ்டாலின் அவர்கள்.
டேய் சட்டை அவர் கிழிக்கலடா லூசு போல. அங்க இருக்க எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்து கிழிச்சு விட்டான்டா.
ஏங்க சண்டைன்னா அப்புறம் சட்டை கிழித்தானே செய்யும்.
சிபிசிஐடிக்கு மாத்திருக்கீங்க. ஏற்கனவே வேங்கை வயல்ல சிபிசிஐடிக்கு மாத்தி வேங்கை வயல்ல மலம் கடந்தது அவங்க அதே சமூகத்தை சார்ந்தவங்க தான் சொன்னீங்க.
அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
அதே போல இந்த விவகாரத்திலையும் கவினே அவரை வெட்டிக்கிட்டாருன்னு சொல்ல போறீங்களா?
டேய் உனக்கு என்ன சந்தேகம்?
இல்ல அதே போல இதை சிபிஐக்கு மாத்த வேண்டியது தானே, அப்பதானே உண்மை தெரியும்.
ஏன்டா இதுல என்னடா உண்மை? இதுதான் உண்மை, ஊரறிஞ்சு போய் தெரியுதாடா. அப்புறம் என்ன உண்மை? இதுல என்ன உண்மை தெரியுது? இப்ப அவங்க அப்பனை
இல்லை நீங்க
இல்ல தூண்டியவர் யாரு?
வர இன்னைக்கு கைது பண்ண, இன்னைக்கு அவங்க அந்த எஸ்ஐ,
அவங்க அப்பாவும் அம்மாவும் அதற்கு தொடர்பு இருக்கா?
இன்னைக்கு அவங்க அப்பாவை கைது பண்ணியாச்சு இல்ல?
தப்புன்ட்டா அதுக்கு ஒரு சாரியா? இந்த தடவை ப்ளவுஸ் ஐயா ஐயா
நாங்க என்ன மஸ்துக்கு சாரி கேட்கணும்? சாரி அன்னைக்கு கேட்டதே தப்பு. நான் முதலமைச்சரா அதே
முதலமைச்சர்.
ஐயா அடுத்த தடவை ஐயா அடுத்த தடவை இந்த ப்ளவுஸ் பிட்டோட சாரி வரும்.
தப்புன்னு தான் சொல்றேன். அன்னைக்கு அவர் சாரி கேட்டிருக்கவே கூடாது. எதுக்கு சாரி கேட்கணும்? அந்த சேரி அதை ஒரே சேரியா கொடுங்க வேணாம்.
ஐயா இப்ப சாரி கேட்ட தப்புன்னு சொல்றீங்க.
ஏன்னு கேட்கக்கூடாது. முதலமைச்சர் எதுக்கு சாரி கேட்கணும்?
முதல்வர் செய்தது தவறு.
Best properties and management, contact 7667008999.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் திமுகவின் மூத்த முன்னோடியுமான காமாட்சி அவர்களும். விருந்தினர்களுக்கு வணக்கம். நல்லா இருக்கீங்களா ஐயா? ஐயா, கவின் படுகொலை உங்களுக்கு தெரியும். ஆணவ படுகொலையா ஒரு கொலை வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி அஜித் படுகொலைக்கு சாரிமா என்று கேட்ட முதல்வர் கவின் படுகொலைக்கு சாரி கேட்காதது ஏன்?
நீ யார் அதை கேட்கறதுக்கு?
சாரி கேட்கணும் கேட்கலைங்கிறது முதலமைச்சர் முடிவு பண்ணுவார், நீ முடிவு பண்ணக்கூடாது, புரியுதா? அது உனக்கு என்ன தகுதியோ அந்த தகுதியோடு நில்லு, அந்த தகுதியை தூக்கி வெளியில் வராத. ஒரு ஊடகம்னா என்ன வேணாலும் கேட்கலான்னு மனசில் நினச்சிட்டு இருக்கீங்களா? கேட்க வேண்டிய கேள்வி தான் கேட்கணும். ஸோ எல்லாத்தையும் கேட்கக்கூடாது.
அஜித்குமாருக்கு சாரி கேட்டீங்க, இது கேட்க மாட்டீங்க.
அஜித்குமாரை வந்து காவல்துறை வந்து அடித்து கொன்னது, புரிஞ்சுக்கோ. அவர் கீழே இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆட்கள் வந்து அடித்து கொன்று விட்டான், அதுக்காக அவர் சாரி கேட்டார். இது வந்து அவன் கள்ளக்காதலுக்காக அவன் அண்ணங்காரனோ தம்பிக்காரனோ அவன் வெட்டி விட்டான்.
கள்ளக்காதல்
அது கள்ள காதலும் நல்ல காதலும் எனக்கு தெரியாது.
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க.
காதலில் என்னடா கள்ள காதல் இருக்குது? எல்லாமே நான் நல்ல காதல் தான். காதலில் வந்து நான் அதெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒரே
ம்.
அது அவங்க
காதல் தான்.
சரி.
ஐயா சுபவீ சொன்னது.
ம்.
சரியா?
திருமணம் கடந்த உறவு, கள்ளக்காதல்னு சொல்லாதீங்க. கல்யாணம் பண்ணி ஒரு லவ் வருதுன்னா அது திருமணம் கடந்த உறவு, காதல்.
ஓகே, சரிங்க ஐயா. சாரி கேட்பாரா கேட்க மாட்டாருங்க ஐயா?
எது கேட்கணும்?
ம்.
கேட்க மாட்டார், கேட்க மாட்டார்.
கேட்க மாட்டாரு. அப்ப பட்டியல் சமூகத்தினர் யார் செத்தாலும் சாரி கேட்க மாட்டாரு.
ஏண்டா ஜாதி எதுக்குடா உள்ள கொண்டு வர விளக்கண்ண?
வேற எப்படி கொலை பண்ணாங்க?
ஜாதி எங்கடா வந்துச்சு அதுக்கு?
சாதி பார்த்து தானே கொலை பண்ணாங்க ஐயா.
ஏய், ஜாதி எங்க வந்துச்சு? ஏன் திமிர்த்தனம் பேசுறீங்க?
ம்.
அவருக்கு நீ வக்காலத்து வாங்கிட்டு அவர் இதே தான் பேசுவாரு. ஊன்னா ஜாதி ஜாதின்னு என்ன ஜாதி வந்துச்சு?
சாதி பார்க்காம கொலை பண்ணிட்டாங்க.
எல்லாம் ஒன்றே, இந்த மாதிரி ஒன்றே குலம் ஒருவனே தேவன், எல்லாம் ஒன்று தான். இங்கே ஜாதி அந்த டிஸ்கிரிமினேஷனை விட்டு தொலைங்க.
பல குளத்துக்குள்ள நாங்கள் இறங்கவே முடியல. இதில் வர ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
அதனால சாதியாவது கத்திரிக்காயாவது என்னடா ஜாதி வந்துச்சு? மனித ஜாதின்னு சொல்கிறான், இதில் என்ன ஜாதி?
காமாட்சி நாயுடு என்னது இது?
ஏன் பேருக்கு பின்னாடி அது என்னுடைய பேர், எங்கள் முப்பாட்டையும் பேரன் இதெல்லாம் பொம்பளை பிள்ளை பேருக்கு.
காமாட்சி மனித ஜாதி போட்டுக்க வேண்டியதானே?
இப்போ அவன் காமாட்சின்னு தான் சொன்னான், நாயுடுன்னே சொல்லலை. என்னடா சொன்ன நீ?
காமாட்சி தான் சொன்னேன்.
நீங்கள் சொல்கிறீங்க
அப்புறம்
ம்.
காமாட்சின்னு, ஆனால் அவர் காமாட்சி நாயுடு தான் சொல்லுவார்.
நான் கையெழுத்து போடுறது காமாட்சின்னு தான் போடுறேன், காமாட்சி நாயுடுன்னு போடலை, புரிஞ்சுக்கோங்க. சும்மா இந்த இதெல்லாம் பேசாதீங்க.
சரி, இதோடு நீங்கள் காமாட்சின்னு
நீங்கள் பறையர்னு சொல்கிறீங்களே, மூர்த்தி பறையனார்னா கையெழுத்து போடுறீங்க, மூர்த்தின்னு தானே போடுறீங்க.
உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
என்ன உங்களுக்கு நீங்கள் என்ன?
நான் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகள் பறிக்கப்படுகிற போது அவருக்காக நிற்கவன் நான்.
நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பர்சன்டேஜ் இங்கே பாருங்க.
என் உரிமையை பறிப்பதற்கு என் எதிரே இருப்பவர் நீங்கள்.
ஒடுக்கப்பட்ட மக்களா பிராமின்ஸ் ஒடுக்கப்பட்ட மக்களா? டே இவர் பாப்பாப்பா, இவர் பாப்பானா இருந்துக்கிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுங்கிறாரு. இன்னைக்கு இந்த நாட்டில் இருக்கிறது இவங்க தான் நம்மளை ஆட்சி பண்ணுறாங்க.
பாப்பானுக்கு மூப்பான் பறையன் கேட்பாரட்டு கீழ்சாதியானா போதுமா? வேற என்ன?
உண்மைதானுங்க. நீங்கள் தான் பாப்பான், யாருன்னா நீங்கள் தான்
பார்ப்பனர்கள் நாங்கள் தான், அவர்கள் பிராமணர்கள், நாங்கள் பார்ப்பனர்கள். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
பார்ப்பனர்கள், அவ்வளோதான்.
நான் காமாட்சி நாயுடு அர்த்தம் தெரியாமல் ஏதோ உளறதா நினச்சி நான் ஒரு நல்ல விஷயந்தான் ஐயா பெருமையாக பேசினார், சாரி கேட்டது. ஏன் ப்ளவுஸும் கேட்க வேண்டியது தானே? அதாவது தன் கீழ் இருக்கிற ஒரு காவல்துறையில் ஒரு தவறு நடக்கிறது, அந்த தவறின் மீது உடனே நடவடிக்கை எடுக்கணும். சாரிங்க, ஏதோ ரோட்டில் ஒருத்தன் உட்காந்துங்கிறான், இல்லை சேரில் உட்காந்துங்கிறாரு, இப்படி போஸ்டில் கால் பட்டு சாரிம்மா, அப்படின்றல. அந்த மாதிரி சிம்பிளாக ஜஸ்ட் லைக் that முடிக்கிறாரு. ஒரு காவல்துறையில் இருக்கிற நபர்கள் செய்த தவறு, ஒரு சில நபர்கள் செய்த தவறால் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்டவனுக்கு தான் அவனோட வழி தெரியும். நீங்கள் எல்லாமே நடிப்பு. ஒரு இடம் கொடுக்குறீங்க, ஒரு வேலை கொடுக்குறீங்க, அவன் 50 50 60 கிலோமீட்டருங்கிறான். ஏன் நொட்டுவாங்களா ஒரு வீட்டு பக்கத்துலேயே? அதுக்கு ஒரு 4 பேர் 4 அலகை, ஒரு 3 சென்ட் இடம் கொடுத்துருக்கீங்க. அது மொத்தமாக ஒரு சென்ட் 2000. என்ன ஒரு உங்களுக்கு ஒரு மனசாட்சி வேணாம். ஆனால் உங்களுக்கு வெளியில் இடம் கொடுத்தார், வேலை கொடுத்தார் அப்படின்னு நீங்கள் வெளியில் சொல்கிறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேலையோ இடமோ அது பிறகு, அது நிவாரணம். ஒரு தவறு நடந்தால் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது சட்டப்படியான கடமை. அந்த கடமையிலிருந்து தவறிய அரசு ஒரு சாரி கேட்குது.
என்ன கடமையிலன்னு தவறணும்? ஏன் அவங்கள கைது பண்ணலையா? குற்றவாளிகள் தாங்க கைது பண்ணலையா?
ஆடா ஒரு உயிர் போச்சே, ஒரு பெட்டிஷனை வாங்கலை, ஒன்று வாங்கலை.
அதுக்காக உயிர் போயிடுச்சு தாங்க. உயிர் போனதுனால இன்னைக்கு 6 பேர் உயிர் போக போகுது. அவன் 6 பேர் குடும்பம் நாசமாக போச்சு.
யார் 6 பேர்?
6 பேரா? அந்த போலீஸ்காரங்க தான், காவல்துறை சேர்ந்த 6 பேர் தானே அடிச்சு கொன்னா.
காவல்துறையை சார்ந்தவங்களே சொல்றாங்க.
இப்போ 6 பேரும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாச்சு இல்லை.
நீங்கள் இப்போ நீங்கள் இந்த 6 பேரை தூக்குல போடுங்க.
தூக்கில் தான் போட போகிறோம்.
இருங்க இருங்க இருங்க.
போச்சு இல்லை அவன் குடும்பம், 6 குடும்பம்.
அவன் குடும்பம் என்ன தப்புச்சு? அவனுக்கு அந்த நெறியோடு வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு அச்சத்தை, ஒரு நெறிப்படுத்தலை உண்டாக்கிய தவறியது யார்? அவன் தவறு செய்கிறான் என்று சொன்னால் பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த அசால்ட்டு தனத்திற்கு யார் பொறுப்பேற்பது? நீங்கள் என்ன வேணாலும் தண்டனை கொடுங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது கொடுத்தாலும் ஒரு தாயின் இழப்பு, ஒரு மகனை இழந்திருக்கிறார், அதை ஈடு செய்ய முடியுமா? இது ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க, ரோடு பள்ளமாக இருந்தது, ஒரு வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, சரி அது சரி, அதை கூட நாம் வந்து இது திட்டமிட்டு நடத்தப்பட்டதில்லை.
ஓகே.
ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற அந்த வாழ்கின்ற உரிமையை முடக்குவதற்கு இல்லது அவன் ரைட்ஸில் கை வைப்பதற்கு சட்டத்திற்கு மட்டுமே உரிமை உண்டு. சட்டத்தை கையாள்பவர்கள் எப்படி அதை வந்து தன் கையில் எடுத்துக்கொள்ளலாம்? அப்போ இதுக்கு அவன் அந்த சட்டத்தை கையாளுகிற உரிமையை கையில் எடுத்தான் பாரு, அவனோட நிப்பாட்டுறியா? இன்னும் என்ன ஒரு சட்டம் இது? சரி, முதல் முதலாக நடந்தது. ஓ, போலீஸில் இப்படிலாம் ஆளுங்க இருப்பாங்களா, இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா கூட பரவாயில்ல. இது 25வது மரணம்.
புரியுது.
25 மரணம் நடந்து நீங்கள் திருந்தலைன்னா என்ன நம்பரில் நீங்கள் திருந்துவீங்க? இது ஒரு முதல்வரின் திறமையின்மை. கையாலாக தரம் சொன்னால் தப்பாயிடும். ஒரு முதல்வரின் திறமையின்மை, ஒரு நிர்வாக திறமையின்மை.
அவர் எந்த முதல்வராக இருக்கட்டும், அப்படி சொல்லலாம்ல. இவங்க கேட்குறாங்க, அதான் சாரி கேட்டுமா.
புரியுது ஐயா. திறமையின்மைன்னு ஐயா விமர்சிக்கிறாரு. இன்னொன்று நீங்க கேட்டீங்க, காவல்துறை வந்து அவர் கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்து இயங்குற ஒரு துறைன்றதுனால ஒரு சாரி கேட்டாருன்னு சொல்றீங்க. இதுல வந்து சுஜித்ராவோட அப்பா அம்மா வந்து, சுஜித்தோட அப்பா அம்மா வந்து காவல்துறை துறையை சார்ந்தவங்க தானே. சாரி கேட்காதது ஏன்? கேட்கணும்ல, ரெண்டு பேருமே எஸ்ஐ தானே, சாரி கேட்கணும்ல.
ஏங்க சாரி கேட்டா
ஏ இங்கே பாருப்பா,
ம்.
ஏங்க நான் சாரி கேட்டதே தப்புங்கிறேங்க.
ஏப்பா ரெண்டு ஏய்
இல்லை, குறைஞ்சபட்சம் அதை கூட தெரிவிக்கலையே அவரு.
ஐயா அதெல்லாம் அலோவ் பண்ண முடியாதுங்க.
ம்.
இவர் வச்சிருக்கிறாரு, இவர் தப்பாக பயன்படுத்திடுவார்.
ரெண்டு பேர்
ம்.
துப்பாக்கி ஒரு போலீஸ்கிட்ட கொடுத்துக்குது, டொம்முன்னு ஏதோ கை தவறி சுட்டாரு, சாரிங்க சொல்ல முடியுமா?
ம்.
சரி, முதல்வரை விமர்சனம் பண்ணி பல பேர் கைது பண்ணாங்க, ஏங்க விட்டுருங்க, தெரியாமல் போட்டுருங்க.
ம்.
அப்படி எத்தனை தடவை அவனை நீ கைது பண்ணும்போது அவன் சாரி கேட்டிருப்பான்.
ம்.
ஐயோ உங்கள் சாரி வேறு, நாங்கள் கேட்குற சாரி வேறையா?
ம்.
என்னது இது?
புரியுது.
சார், ஒரு ஒன்றுமே இல்லாதவன் ஒரு லேமேன் தப்பு பண்ணுறான்னா அது கூட சட்டத்தின் முன்னால் மன்னிப்பதற்கு ஒரு ஒரு சின்ன கிரீவன்ஸ் அதில் இருக்குது சார்.
ம். ம். ம்.
சட்டத்தை ஆளுநர்கள் தப்பு பண்ணால் ஒரு ஸ்டேட் தன்னுடைய குடிமகனை கொன்றிருக்கிறது.
ம்.
ஒரு போலீஸ் கொல்லிச்சின்னு சொல்ல கோர்ட், ஒரு ஸ்டேட் தன்னுடைய குடிமகனை எப்படியா கொல்லுது?
ம்.
அப்போ நீங்கள் சாதாரணமாக அதை கடந்து போகிறீங்க,
புரியுது.
ரொம்ப தப்புங்க அது.
புரியுது ஐயா. குறைஞ்சபட்சம் வருத்தமாவே தெரிவிக்கலாம், நேர்லயாவது போய் ஆறுதல் சொல்லலாம், அதை கூட பண்ணல.
திரும்ப திரும்ப இந்த வருத்தம், நேரில் போய் ஆறுதல் சொல்கிறேன்.
டேய் என்னதான்டா நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்?
சரி. ம்.
ஒரு பெரிய ஒரு 8 கோடி மக்கள் 9 கோடி மக்கள் வாழ்கிற நாட்டில் அங்கே ஒன்று இங்கே ஒன்று ஏதோ ஒரு
ம்.
எது
அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு.
தவறுகள் நடந்தால் எல்லா தவறுகளுக்கும் வந்து முதலமைச்சர் தான் பொறுப்பேற்று. இன்னும் இப்போ முன்னாடியெல்லாம் ஒன்று சொல்லுவாங்க டயலாக்கு, இந்த தமிழ் குடி பூர்வ குடின்னு சொல்லிட்டு இருக்க கூட்டம்லாம் முதலமைச்சர் ராஜினாமா பண்ணு, முதலமைச்சர் ராஜினாமா பண்ணுன்னு.
ம். ஓகே.
இப்போ தான் அது ஓஞ்சிருக்குது. இப்போ நீ வந்து என்னத்தையும் வர்ற இப்போ புதுசாக.
ம். ம்.
போன ஆட்சியில் பொசுக்கு பொசுக்குன்னு டெய்லி யாராவது ஒரு ஆளை வச்சு ராஜினாமா பண்ணு, ராஜினாமா பண்ணு, எடப்பாடி ராஜினாமா பண்ணு.
சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு வந்தாரு ஸ்டாலின் அவர்கள்.
டேய் சட்டை அவர் கிழிக்கலடா லூசுப்பல, அங்கே இருக்க எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து கிழிச்சு
ம்.
ஏங்க
விட்டான்டா.
ம்.
சண்டைன்னா அப்புறம் சட்டை கிழித்தானே செய்யும்.
கிரியதான் செய்யணும்.
என்னங்கய்யா?
அது கிழிச்சிருவீங்க நீங்கள் கிழிக்கிறதுல கெட்டிக்காரன்னு எங்களுக்கு தெரியும்.
இல்லை இல்லை
நீங்கள் கிழிச்ச ஆளுங்க தான் எவ்வளோ பேர் அங்கே இருக்காங்கன்னு தெரியும்ல.
ஐயா, நான் வடிவேலு டைலாக சொல்ல ஐயா, சண்டைன்னா சட்டை கிழிய தானே செய்யும்.
ஆ கிளியும் கிளியும் கிளியும்.
புரியுது. தூத்துக்குடியில அந்த சம்பவம் நடந்ததுனால கனிமொழியை மட்டும் அனுப்பி வச்சிருக்கீங்க. ஏன் துணை முதல்வரும் முதல்வரும் அங்க போல?
ஏய் நீ என்னடா லூஸ் தனமா கேட்குற?
என்ன பண்ணணுன்றீங்க?
அவங்க அந்த தொகுதியினுடைய எம்பிடா தூத்துக்குடி.
சரி, நாட்டின் முதல்வர் துணை முதல்வர் போலையே.
அந்த எதுக்கு போகணும்? அவன் எம்பி
ம்.
போன தடவை போனீங்க,
போகிறாங்கல்ல, அந்த தொகுதியுடைய எம்பி போகிறாங்கல்ல, அப்புறம்
ம்.
போன தடவை போனீங்க, போன தடவை போனீங்க, போன தடவை.
என்ன? எது சார்? சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு நாங்கள் ஆக்ட் பண்ணுவோம் சார்.
சரி,
எங்களுக்கு போறதுக்கு நேரம் இருந்தா போவோம்.
அப்ப அங்க போனா
மற்ற அரசு பணி இருக்குல்ல, அரசு பணியை கவனிக்கிறதா, அதை விட்டுவிட்டு ஓடுறதா?
ஏங்க நீங்கள் என்ன வண்டி எடுத்துக்கினா பைக்கில் போக போறீங்க?
ஓகே
தனி விமானத்தில் போக போறீங்க, இல்லை ஃப்ளைட்டில் போக
ஐயா, அங்க
தனி விமானத்துல
போறீங்க?
போனா
போனாலும் ஒரு நாள் வேஸ்ட் ஆகுதுங்க.
அப்போ
விமானம் இங்க இருந்து தனி விமானம்லாம் போக முடியாது.
சரிங்க, அவர் முதல்வர் ஐயா வந்து வேலையை பார்க்கட்டும்.
ஏர்போர்ட்டுக்கு போய் ஏர்போர்ட்லேருந்து தூத்துக்குடி போய் தூத்துக்குடியிலேருந்து திரும்ப வரணும்.
சரி இருங்க ஐயா, முதல்வர் ஐயா வேலையை பார்க்கட்டும், துணை முதல் போட்டோம்.
எதுக்குங்க? அதுதான் அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ எம்பி போயிட்டாங்க. அப்புறம் அதுக்கு மேலே என்ன வேணும்? இது நடக்கக்கூடாத ஒரு சம்பவம் நடக்குது, இதுக்காக எல்லாம் போய் கூப்பாடு போட்டு தேவை விசாரிக்க போகணுமா?
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, நம்ம என்ன சொல்கிறோம்,
இல்ல அங்க போனா வந்து எதிர் சமூக வாக்குகள் உங்களுக்கு விழாதுன்னு அச்சப்படுறீங்களா, பயப்படுறீங்களா?
எங்களுக்கு இங்க பாரு, ஓட்டை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லைப்பா.
கவலை இல்லை.
அது நாங்கள் ஓட்டை வாங்குறதுக்கு நாங்கள் வேறு டெக்னிக் வச்சுருக்கிறோம்.
எங்களுக்கு இங்க பாரு, நான் சொல்கிறேன்,
ஏன் அதை கொண்டாந்து இது கூட கனெக்ட் பண்ணுற?
ம் ம்
அதனால் ஓட்டை பற்றி எங்களுக்கு கவலையும் இல்லை.
நாங்கள் அந்த சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா வச்சுருக்கிறோம்.
ம்
நாங்கள் யார் காலிலையும் விழ வேண்டிய அவசியமும் இல்லை.
ஓகே.
மக்கள் எங்கள் பக்கம், மக்கள் பக்கம் நாங்கள்.
ம் ம்
அதனால மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்க, மீண்டும் ஆட்சிக்கு வருவோம். அதை பொறுத்து கொள்ள முடியாத தான் திரு மூர்த்தி அவர்களை போன்ற சில புல்லுருவிகள் தான் எங்களை அப்படி.
புல் உருவி.
ம்
ஏன் இப்படி சொல்லுங்களேன், நாங்கள் திரும்பவும் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று ஒரு 4-5 காவலர்கள் திட்டம் போட்டு பிஜேபியிடம் காசு வாங்கி கொண்டு அவனை கொன்றார்கள்.
ம் ம்
இது நல்லா இருக்கும் இந்த காரணம்.
இந்த டைலாக் கூட நல்லா இருக்கே, இதை கூட உபயோகப்படுத்திக்கோ.
நல்லா தான் இருக்கு, போட்டுக்கலாம். சரிங்க ஐயா, சிபிசிஐடிக்கு மாத்திருக்கீங்க.
போட்டுக்கோ.
ஏற்கனவே வேங்கை வயலில் சிபிசிஐடிக்கு மாத்தி வேங்கை வயலில் மலம் கடந்தது அவங்க அதே சமூகத்தை சார்ந்தவங்க தான் சொன்னீங்க.
அதில் என்ன உனக்கு சந்தேகம்?
அதே போல இந்த விவகாரத்திலையும் கவினே அவரை வெட்டிட்டாருன்னு சொல்ல போறீங்களா?
உனக்கு என்ன சந்தேகம்? எனவே நான் தான் வெட்டினேன்னு ஒத்துக்கிட்டான்.
சரி,
அவனை போலீஸை அரெஸ்ட்
இல்ல
சரி,
பண்ணியாச்சு.
சிபிசிஐடிக்கு மாத்தி எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
வேங்க வேலாம் ஒத்துக்கலையே.
ம்
சிபிசிஐடி எதுக்கு போட்டிருக்கு? விசாரணை பண்ணி குயிக்காக சார்ஜ் ஷீட் போடணுங்கிறதுக்காக தான்.
இல்லை, வேங்க வேலாம் ஒத்துக்கலையே.
ம்
போலீஸு உடனடியாக விசாரணை பண்ணி சார்ஜ் ஷீட்டை போட்டு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். ரெகுலர் காவல்துறையினா கொஞ்சம் டிலே ஆகுங்கிறதுக்காக சிபிசிஐடி தான் போட்டிருக்கு.
ஏன் டிலே ஆகும்?
இப்போ என்னத்துக்கு இந்த திருப்புவனம் கேஸ் மட்டும் எதுக்கு நாங்கள் வந்து அதை சிபிஐக்கு மாற்றினோம் உடனடி?
ம் இல்ல அதே போல இதை சிபிஐக்கு மாத்த வேண்டியது தானே, அப்பதானே உண்மை தெரியும்.
ஏன்னா நாங்கள் பண்ணி ஏமா இது ஏன்டா இதில் என்னடா உண்மை? இதுதான் உண்மை, ஊரறிஞ்சு போய் தெரியுதாடா, அப்புறம் என்ன உண்மை?
ம்
இதில் என்ன உண்மை தெரியுது? இப்போ அவங்க அப்பனை வர
இல்லை நீங்கள்
இல்ல தூண்டியவர் யாரு, அவங்க அப்பாவும் அம்மாவும் அதுக்கு தொடர்பு இருக்கா?
இன்னைக்கு கைது இன்னைக்கு அவங்க அந்த எஸ்ஐ இன்னைக்கு அவங்க அப்பாவை கைது பண்ணியாச்சு இல்லை, அது தெரியுமா உனக்கு?
ம் கைது பண்ணிட்டாங்க.
அம்மா
கைது பண்ணியாச்சு.
ம்
அம்மா
அம்மாவுக்கு இன்னும் அது என்னன்னு தெரியல, என்கொயரி பண்ணி அதுவும் இருந்தால் அந்த மாதிரியும் கைது பண்ணுவாங்க.
எஃப்ஐஆர்ல அவங்க ரெண்டு பேர் பேரும் இருக்கு, ரெண்டு பேரையும் கைது பண்ண வேண்டியது தானே?
கண்ணே, எஃப்ஐஆருங்கிறது வந்து முதல் தகவல் அறிவு உரிமை சட்டம் தான் அது.
ம்
முதல் தகவல்
புதுசா சொல்றீங்களா? தகவல் அறியும் உரிமை சட்டம்.
இங்கே பாரு, இல்லை முதல்ல வந்து போடக்கூடிய ஒரு தகவல், அதான் முதல் தகவல் பதிவு பண்ணும் சட்டம் அது.
ம்
அதில் வந்து அதுக்கப்புறம் வந்து சார்ஜ் ஷீட்டு விசாரணை பண்ணி சார்ஜ் ஷீட்டு போடுறோம் பாரு, அதுதான் உண்மை.
அதில் போகிறதெல்லாம் பொய்யா?
ம்
இது வந்து உண்மையா பொய்யாங்கிறது இல்லை.
சும்மா லட்சம்
இது எஃப்ஐஆரில் இருக்கிறது மாறும், மாற்றிக்குவாங்க. என்ன
ம்
எஃப்ஐஆர் இருக்கிறது எப்போ மாறும்? எஃப்ஐஆர்ல இருக்கிறவர்கள்.
எஃப்ஐஆர்ல ஒருத்தன் பொய்யான காவல் இருங்க சார், நீங்க போய் பொய்யான புகார் கொடுக்குறீங்க, ஆனா புகாரை வாங்கிட்டு எஃப்ஐஆர் போட்டுறான்.
ம் சரி,
விசாரணை பண்ணும்போது அது பொய்ன்னு தெரிய வந்துச்சுன்னா அதை அந்த எஃப்ஐஆர்ல மாத்திட்டு அந்த சார்ஜ் ஷீட்ல உண்மை என்னவோ அதை போட்டுருவாங்கல்ல.
இருங்க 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 இருங்க. இப்போ எஃப்ஐஆர்ல நீங்கள் ஆல்டர் பண்ண போறீங்களா?
என்ன நீங்க வழக்கறிஞர் தானே?
எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ண போறீங்களா?
எஃப்ஐஆர் நாங்க ஆல்டர் பண்ண மாட்டோம், சார்ஜ் ஷீட்ல மாத்திடுவோம்.
அப்போ எஃப்ஐஆர்ல இருக்கிறவங்க சரி, நீங்கள் சார்ஜ் ஷீட்டில் மாற்றுங்க போங்க, கொலையை கூட நடக்கலன்னு கூட சொல்லிடுங்க.
ஆமா,
இப்போ எஃப்ஐஆர்ல போட்டவங்க ரிமாண்டுக்கு தகுதியானவர்களா இல்லையா?
எஃப்ஐஆர்ல போட்டவங்க டிமாண்டுக்கு தகுதியானவங்க தான்.
அப்புறம்
அவங்க வந்து இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அவங்க அரசு அதிகாரிங்க, அவங்க எங்க இந்த நாட்டை விட்டு எங்கேயும் ஓடி போயிட மாட்டாங்க, இங்கே தான் இருப்பாங்க.
ம்.
அதனால இப்ப அவருடைய கணவருக்கு தகவல் தெரிஞ்சு கணவருக்கு
இப்படி வேணா சொல்லுங்க, இப்படி சொல்லுங்க, அவங்க அரசு அதிகாரிங்க, அவங்க எங்கேயும் ஓட மாட்டாங்க, எங்க கூட தான் இருக்கிறாங்க, நாங்கள் தேவைப்பட்டால் அவங்களை ப்ரொடியூஸ் பண்ணுவோம்.
ஆமா ஆமா அவ்வளவுதான்.
இல்ல, அரசு அதிகாரிகள் என்ற தைரியத்தோடு தான் திமுக அரசு நம்மளை எதுவுமே செய்யாது அப்படின்றதுக்காக தூண்டி விட்டு தன்னுடைய மகனை கொலை செய்ய சொல்லிட்டு சரண்டராக வச்சாங்களா என்ற கேள்வியும் எழுது.
அப்படி செய்யாது தம்பி. நீங்க தவறான தகவல்களை நீங்க வந்து பட்டியலின மக்கள் வந்து எங்களுக்கு எதிரிகள் மாதிரி சித்தரிக்க பார்க்குறீங்க.
ம்.
இந்த நாட்டில் பட்டியலின மக்களுக்காக தாண்டா எங்கள் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களும் சரி நானும் சரி பட்டியலின மக்களுக்காகவே வாழ்ந்து மடிய போகிறோம்.
ம்.
எங்களை பற்றி நீங்கள் தவறான தகவல்களை பரப்புரை பண்ணாதீங்க.
நாங்களாம் சாக மாட்டோம், நாங்களாம் 500 வருஷம் இருப்போம்.
ஆமாம், நீங்கள்லாம் அப்படித்தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் வாழ்றது அந்த மக்களுக்காக தான்.
இப்போ எஜமா நல்லவர் அப்படின்னு யார் சொல்லணும்?
என்ன?
நல்லா ஆட்சி பண்ணாங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு நாங்கள் தானே சொல்லணும்.
ம். ஆமா.
அவங்களே சொல்லணும், அவங்களாம் சந்தோஷமா இருக்காங்க.
ம்.
இது இது இதில் ஒரு லாஜிக் இருக்கா
புரியுது ஐயா.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு எல்லாமே லாஜிக் இருக்கும்.
புல்லட் ஓட்டினாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தரோட கையை வெட்டுறாங்க, மலம் கலக்குறாங்க. ஒரே ஒரு பட்டியல் சமூகத்தை இளைஞர் கூட வாழ முடியல, சுதந்திரமா காதலிக்க கூட முடியல. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை வச்சுக்கிட்டு நாங்க தான் பட்டியலின மக்களுக்காக மாண்டு
சார்?
டேய்
போக போறோம்னு சொல்றீங்க.
அதை விட அந்த அம்மா சொல்லுது,
இல்லடா, இல்லை
ம்.
எனக்கு வெட்டினவங்களை பற்றி தெரியுங்க, யாரும் தெரியும், சொன்னால் என்னை கொண்டு வாங்க, அதனால அந்த கேஸை நான் வாபஸ் வாங்குறேங்கன்னு அந்த அம்மா.
ம். ம். இப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் பட்டியல் சமூக மக்கள் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இந்த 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 டைலாகை யாருக்கிட்ட சொல்லுது? உங்கள் கூட்டணியில் இருக்கிற ஒரு எம்பி கிட்ட சொல்லுது.
ம். ம்.
என்ன சொல்றீங்க அதுக்கு?
நீங்க சொல்றீங்க, நான் கேட்குறேன், அவ்வளவுதான். நான் பார்க்கல, அவங்க சொன்னதை நான் என் காதால கேட்கல, அது தப்பு.
சரி, இந்த மாதிரி சொன்னால் அது எப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? தப்புன்ட்டா அதுக்கு ஒரு சாரியா?
ஆமா, நாங்க என்ன மஸ்துக்கு சாரி கேட்கணும்?
இந்த தடவை ப்ளவுஸ் ஐயா ஐயா
சாரி அன்னைக்கு கேட்டதே தப்பு. நான் முதலமைச்சரா அதே
முதலமைச்சர்.
ஐயா அடுத்த தடவை
தப்புன்னு தான் சொல்றேன்.
ம்.
அன்னைக்கு அவர் சாரி கேட்டுக்கவே கூடாது.
ஐயா
ம்.
எதுக்கு சாரி கேட்கணும்?
அடுத்த தடவை இந்த ப்ளவுஸ் பிட்டோட சாரி வரும்.
அந்த சேரி அதை ஒரே சேரியா கொடுங்க வேணாம்.
ஐயா, இப்ப சாரி கேட்ட தப்புன்னு சொல்றீங்க.
ஏன்னு கேட்கக்கூடாது.
ம்.
முதலமைச்சர் எதுக்கு சாரி கேட்கணும்?
முதல்வர் செய்தது தவறு.
முதலமைச்சர் எதுக்கு சாரி கேட்கணும்?
ம்.
தவறு நடந்து போச்சு, அது குற்றவாளிகளை கண்டுபிடிச்சாச்சு, அவனுங்களை கைது பண்ணியாச்சு,
ம்
ம்.
சிறையில அடைச்சாச்சு. அப்புறம் எதுக்கு சாரி பண்ண சொல்லணும்?
ம்.
சரி, ஏன் கேட்டீங்க?
ஓகே.
தேவையில்லை.
ஓட்டுக்காகவா?
ம்.
ஓட்டுக்காக இல்லை, அது வந்து அவர் இளைய மனசு உடையவர், எங்கள் முதலமைச்சர், தாய் உள்ளம் கொண்டவர், அதனால கேட்குறாரு.
புரியுது. அண்ணா, இன்னைக்கு வந்து அந்த பெண் வந்து வெளியே வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. ஆனா எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இதுல எந்த தொடர்புமே இல்லை, என் தம்பி தான் அதை வந்து செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க அதை?
குறைஞ்சபட்சம் ஒருத்தரோட முடிச்சுப்போம்.
ம்.
ஒரு டைலாக் வரும்ல.
கூடி பேசி முடிவு எடுத்திருப்பாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம். இப்போ நாளைக்கு இப்போ எங்கள் அப்பா அம்மாவுக்கு தப்பு இல்லைன்னு சொல்லுது, அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க தான் என்னை டார்ச்சர் பண்ணாங்க கூட சொல்லுது.
ம். ம். ம்.
இந்த பொண்ணுடைய வாக்குமூலம் தான் செல்லும். புரிஞ்சுக்கோ, பாதிக்கப்பட்டது அந்த பொண்ணு,
சரி.
ஆனால் ஏங்க நீங்கள்
ம்.
அந்த பொண்ணுடைய வாக்குமூலம் தான் நீதிமன்றத்தில் செல்லும்.
பாதிக்கப்பட்டது பொண்ணா?
ம்.
பாதிக்கப்பட்டது பொண்ணா?
ஆகையினால அதான் நடக்கும்.
பாதிக்கப்பட்டது பொண்ணு தான் சொல்றாரு.
கண்ணு
ஆமாம், இப்போ அவன் காதலிச்சவனை வெட்டி கொண்டு விட்டாச்சுன்னா அந்த பொண்ணு பாதிக்குதா இல்லையா?
என்ன பாதிக்குது?
முண்டச்சி ஆயிடுறல்ல.
என்ன முண்டச்சியா?
ம். ஐயா, பாதிக்கப்பட்டவங்க கவினோட அப்பா அம்மா, அந்த குடும்பம், அந்த சமூகம் தான் ஐயா.
அந்த கவின் வந்து இந்த பிள்ளையுடைய கணவன் தானே, லவ் பண்ணான்னு வச்சுக்கோ.
காமாட்சி ஐயா கணவனா?
ம்.
இந்த பொண்ணு இன்னும் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணா தானே தப்பு, அவனே நினைச்சு வாழ்ந்தான்னு வச்சுக்கோ.
சரி.
அப்போ என்ன ஆகும்?
இப்போ அந்த கௌசல்யா வந்து திவ்யா இவங்களாம் என்ன பண்ணுறாங்க இப்போ?
ம்.
போய் கேட்டுவாங்க என்ன பண்ணுறாங்க.
எல்லாம் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துதுங்க.
ஏன் அது மட்டும்தான் தெரியுதா? வேற ஆளுகள்லாம் கண்ணுக்கு தெரியலையோ? அவங்க உங்கள் தொம்பியெல்லாம் இன்னைக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க, அவங்கெல்லாம் தெரியலையோ?
ரெண்டு.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி.